கத்தரிக்காய் அறுவடை பண்ண போகிறோம். கத்தரிக்காய் பத்தியலா? கத்தரிக்காய். கத்தரி வச்சு கட் பண்ணால் கீழே தான் விழும் கத்தரிக்காய். இங்கே ஒரு கத்தரிக்காய் நிக்கி. இங்கே ஒரு வழுதனங்காய் நிக்கி. இங்கே வெண்டைக்காய் நிக்கி. நாளைக்கு வெள்ளிக்கிழமை பத்தியலா? அதனால் வெண்டைக்காய், நெத்தப்பயிறு. இங்கே செடி அவரை நிக்கி. இங்கே வந்து சாம்பார் மிளகாய். நாளைக்கு காலையில் சமையல் பண்ணுறதுக்கு வெண்டைக்காய், பச்சை மிளகாய், கத்தரிக்காய், வழுதனங்காய் எல்லாம் அறுவடை பண்ணிட்டு போகிறோம் பார்த்துங்க. ஏன்னா, இது சாம்பார் மிளகாயா? இங்கே பாருங்க, இது எரிப்பு மிளகாய். இது எரிப்பு மிளகாய். பாருங்க, இதுக்கு கூட கொஞ்சோண்டு வெள்ளரிக்காய் உண்டு, வெள்ளரிக்காயும் கேரட்டும் உண்டுன்னா நாளைக்குள்ள சாம்பார் ரெடி. வெண்டைக்காய், கத்தரிக்காய், பச்சை வதனங்காய், நாலு கத்தரிக்காய், பச்சை மிளகாய், பீன்ஸு, செடி அவரை. இது இவ்வளோ இன்னைக்கு கிடச்சது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வியாழக்கிழமை சாயங்காலம் பண்ணின அறுவடை. வணக்கம்.